ஆங்கில ஆங்கில அறிவு அறிவு பேசு ஏசு பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி ஆங்கிலம் இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்ன தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது இருக்குது உருவாகல இருக்குது என்ன ஆங்கிலத்தில் சிறப்பு வச்சிருக்க நீ மொழியை நீ எழுதிதான் சொல்ல ஐநூறுக்கு மேற்பட்ட கலை சொற்கள் உயிர் சொற்களை நான் போட்டது உனக்கு உனக்கு உடன் என்னுடைய உடன் ஒரு எஸ் போட்டு சடன் என்னுடைய பேச்சு என்னுடைய பேச்சு ஒரு எஸ் எச்சு ஸ்பீச்சு என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு ஒரு ஸ்பாஞ்சு என்னுடைய கொள் ஒரு ஒரு கில் என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரான் என்னுடைய நாவாய் உன்னுடைய நேவி என்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர் உனக்கு என்ன இருக்குது நான் போட்ட பிச்சையில் ஒரு நான் தான் பெரிய இன்டெலிஜென்டா